ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான அதே சமயம் ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு பருப்பு குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நான் துவரம் பருப்பை கழுவிட்டு எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட வந்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரே ஒரு தக்காளி, அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு, மஞ்சள் தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள். இப்போது தண்ணி ஊற்றி குக்கரில் ஒரு மூணு விசில் நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிடும். அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும் நமக்கு இதுக்கு. இப்போ இதை ஒரு மூணு விசில் விட்டுட்டு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மூணு விசிலுக்கு அப்புறம் பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து இதை கடைஞ்சி விட்டுக்கலாம். கடைஞ்சிட்டு இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். பருப்பை வந்து நம்ம கடைஞ்சி எடுத்தாச்சு. இதை தாளிக்கிறதுக்காக நான் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொடி பொரிஞ்ச உடனே ஒரு ரெண்டு பல் பூண்டை தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது பூண்டு வந்து கொஞ்சம் வாசம் வர அளவுக்கு நல்லா பொரிஞ்ச உடனே இதில் வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், அப்புறம் வரமிளகா, கருவேப்பிலை இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பருப்பில் தூக்கி ஊற்றிட்டோம்னா நமக்கு அஞ்சு நிமிஷத்தில் செய்யக்கூடிய பருப்பு குழம்பு இல்லை பருப்பு கடைஞ்சது ரெடி ஆயிரும். அவசரத்துக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நல்லா சூடான சூடான சாப்பாட்டில் வந்து ஊற்றி சாப்பிட்ற போது நமக்கு தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்லை. வெறும் ஊறுகாய் மட்டும் இருந்துச்சுன்னா போதும், செமையாக இருக்கும். இல்லைன்னா பொரிச்ச மீன் ஏதாவது வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா வெங்காயம் முறிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பில் எடுத்து ஊற்றிட்டோன்னா வேலை முடிஞ்சுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், வந்து டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு ஒரு சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும்.